Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல வினுஷா வேற லெவல்ல மரண மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, ஃபெமினிசம் பேசிக்கிட்டு, அதாவது பெண்ணியம் பேசிக்கிட்டு நாங்களும் பெண்ணியவாதிகள், நாங்கெல்லாம் ஃபெமினிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி போலி முகத்திரையோட அலையிற மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரோட முகத்திரையை கிழிச்சு அசிங்கப்படுத்தி நாரடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த காஜி நிக்சனை பொறுத்தளவுல வினுஷாவை பட்டு கேவலமா வர்ணிச்சிருப்பான். வினுஷா வந்து வேலைக்காரி மாதிரி, அவ என்னோட டைப்லாம் கிடையாது, என்னை பொறுத்தளவுல ஒரு பொண்ணு அப்படின்னா அது அது இது இது அப்படி அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பட்டு கேவலமா வினுஷாவை பாடி ஷேமிங் பண்ணிருப்பான். அது மட்டும் இல்லாம பூர்ணிமா தான் என்னோட டைப், அவங்க ரொம்பவே அழகா இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஒரு வர்ணனை எல்லாமே பண்ணிருப்பான். இத Bigg Boss வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கு பிளாஸ்மா டிவிலையும் போட்டு காட்டிருப்பாங்க. இத பார்த்த பூர்ணிமாவை பொறுத்தளவுல நிக்சனை பாராட்டி தள்ளியிருப்பா. லே என்னையாடா வர்ணிச்சா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாராட்டிருப்பா. இத பத்தி தான் இன்னைக்கு வினுஷா வந்து பூர்ணிமா கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா இப்படி ஒரு கமெண்ட் ஒருத்திய பார்த்து ஒருத்தன் பண்ணிருக்கான், நீங்க எல்லாம் நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்க வேண்டாமா, இதுல நீங்க ஃபெமினிஸ்ட்னு வேற சொல்லிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமே இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. இந்த காஜி பூர்ணிமா பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கா. இல்ல எங்களுக்கு அந்த லெட்டர் எல்லாம் பார்க்கும்போது படிக்கும் போது அப்படிலாம் எனக்கு தப்பாலாம் தெரியல, அது மட்டும் இல்லாம நிக்சன் கொடுத்த விளக்கம் வேற மாதிரி இருந்துச்சு, அவனை பொறுத்தளவுல கண்ணை சொன்னேன், காதை சொன்னேன், மூக்க சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னான், அதனால நாங்க பெருசா எடுத்துக்கல, அது மட்டும் இல்லாம என்னோட அழகை தானே பாராட்டுறான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அதுல ரொம்பவே ஆனந்தமா சந்தோஷமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. வினுஷாவை பொறுத்தளவுல வினுஷாவுக்கு செம காண்டாகுது. கண்ணை காதை மூக்க சொன்னாலும் தப்பு தானே, ஒரு பொண்ணை எந்த விதமா பாடி ஷேமிங் பண்ணாலும் தவறு தானே அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. மறுபடியும் இந்த பூர்ணிமாவை பொறுத்தளவுல முட்டு கொடுக்குறா. இல்ல நான் தப்பாலாம் புரிஞ்சுக்கல, என்ன பொறுத்தளவுல நிக்சன் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படிங்கறதுனாலதான் நிக்சனுக்கு சப்போர்ட் பண்ணேன், அது மட்டும் இல்லாம அந்த நேரம் வந்து Bigg Boss வீடு ரெண்டா பிரிஞ்சிருந்துச்சு, அவன் மேல பழி போடுறாங்க அப்படிங்கறதுனாலதான் நான் அதை தடுத்தேன், மத்தபடி நான் நிக்சனுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணல, யார் அப்படி பண்ணாலும் தப்பு தான், என்ன பொறுத்தளவுல அந்த இடத்துல தப்புன்னு எனக்கு புரியல, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற பலருக்குமே அது புரியல அப்படிங்கிற மாதிரி உருட்டுறா. வினுஷாவை பொறுத்தளவுல செம லாக் பண்றாங்க. என்னம்மா உனக்கு புரியலன்னா உனக்கு புரியலன்னு சொல்லு, Bigg Boss வீட்டுல இருக்கிற யாருக்குமே புரியலன்னு எதுக்காக சொல்ற? விசித்ராலாம் அதை பார்த்த உடனே அடச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஜோவிகாலாம் அந்த நிமிஷமே ஐயையே அப்படிங்கிற மாதிரி சொன்னா. அதே மாதிரியே தினேஷா இருக்கட்டும் அர்ச்சனாவா இருக்கட்டும் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எதுவுமே தெரியாத விஷ்ணுவா இருக்கட்டும் மணியா இருக்கட்டும், என்ன இவன் இவ்வளவு கேவலமா பேசியிருக்கான், நமக்கும் அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்குது, இப்படி எவனாவது பேசுவானா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த வகையில யாருக்குமே புரியல அப்படிங்கறதெல்லாம் சொல்லாதீங்க, உங்களை பொறுத்தளவுல உங்களுக்கு நிக்சன் பிடிக்கும் அப்படிங்கறதுனால நிக்சன் பண்ண தவற நீங்க மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே பூர்ணிமாவோட முகம் எல்லாமே வாடி போகுது. அந்த இடத்துல நிக்கிற மாயா வந்து ஓடி போயிடுறா. மாயாவை பொறுத்தளவுல பொதுவாவே நான் இப்படிலாம் பொங்கி எழுந்துருவேன், நான் ஒரு ஃபெமினிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. இந்த இடத்துல நின்னா நம்மள அசிங்கப்படுத்திடுவா அப்படிங்கிற மாதிரி மாயா ஓடி போயிடுறா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல இல்லங்க எனக்கு உண்மையாவே புரியலங்க, நான் தெரிஞ்செல்லாம் தப்பு பண்ணலங்க, இந்த Bigg Boss வீட்டுல நான் நிறையவே தப்பு பண்ணிருக்கேன், தப்புன்னு தெரியாமையே நிறைய தப்புகள் பண்ணிருக்கேன், அந்த மாதிரி இதுவுமே தப்பு தான், என்ன பொறுத்தளவுல தெரிஞ்செல்லாம் நான் தப்பு பண்ணல, நிக்சன் அப்படி பேசியிருக்க மாட்டான் அப்படிங்கறதுனாலதான் நான் அப்படி சொன்னேனே தவிர நிக்சன் பண்ணது சரினியோ நிக்சன் பேசுனது சரினியோ நான் எந்த இடத்துலயுமே சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. வினுஷாவை பொறுத்தளவுல செம காண்டாயி ஒரு மாதிரி நக்கலா சிரிக்கிறாங்க. பூர்ணிமாவுக்கு புரிஞ்சிருது, நம்மளதான் கேலி பண்றாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருது. நீங்க என்னதான் கிண்டல் பண்ணாலும் அதுதாங்க உண்மை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உருட்டுறா. உடனே வினுஷா அதுக்கும் பதில் சொல்றாங்க. அதாவது மாயாவை பொறுத்தளவுல மாயா கூட அவன் பேசுனது தப்பாதான் இருக்கும்னு சொல்ற நேரத்துல நீங்க வந்து நிக்சன் அப்படிலாம் பேசியிருக்கவே மாட்டான், அவன் பேசுனது ஃபன்னுக்காகவும் என்டர்டைன்மெண்ட்டுக்காகவும் தான் பேசியிருப்பானே தவிர தப்பான நோக்கத்துல நிக்சன் பேசியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுக்கிக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணீங்க அப்படிங்கறத ஓப்பனா சொல்றாங்க. அந்த இடத்துலயும் காஜி பூர்ணிமாவை பொறுத்தளவுல இல்லங்க நான் அப்படிலாம் சப்போர்ட் பண்ணவே இல்லைங்க, வெளியே இருக்கிற வீடியோவை பார்த்து சொல்றீங்களா, வீடியோ எல்லாம் ஃபேக் வீடியோங்க, பாதி வீடியோவை கட் பண்ணிட்டு முதல்ல இருக்கிறதையும் கடைசியில இருக்கிறதையும் ஒட்டி வச்சு அனுப்புறாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது, அதெல்லாம் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த இடத்துல வினுஷாவை பொறுத்தளவுல வீடியோ வேணா நான் அனுப்புறேமா, நான்லாம் எடிட் எல்லாம் பார்த்து பேசல, லைவ் ஸ்ட்ரீம்ல நீங்க மேக்கப் ரூம்ல பேசுனதை பார்த்துட்டு தான் சொல்றேன். ஒரு பொண்ணை இவ்வளவு கேவலமா பேசுற இடத்துல அவன் பேசியிருக்கவே மாட்டான், அவன் அப்படிப்பட்டவன் இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுக்கிக்காக நீங்க சொம்பு தூக்குனதை பார்க்கும்போது எனக்கு கேவலமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நீங்க பல இடங்கள்ல நான் பெண்களுக்காக குரல் கொடுப்போம், பெண்களுக்கு இப்படிலாம் அநீதி நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்க. அப்படி பேசுற நீங்க இதுக்காக பேசலையே அப்படிங்கிறது எனக்கு வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அதுக்கும் பூர்ணிமாவை பொறுத்தளவு முட்டு கொடுக்குறாங்க. இல்லங்க நான் அப்படி பேசலங்க இப்படி பேசலங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கும் வினுஷாவை பொறுத்தளவுல ஆமா நிக்சனை பொறுத்தளவுல ஒன்ன வர்ணிச்சதற்கே நீங்க பாராட்ட தானே செஞ்சீங்க, அப்படி இருக்கும்போது என்ன சொல்றது, அதுல எதுவுமே சொல்றதுக்கு இல்ல, என்னதான் இருந்தாலும் நீங்க பண்ணது தப்பு. அர்ச்சனா கிட்டையும் நான் இதே கேள்வியை கேட்டேன், உங்ககிட்டயும் இந்த தப்பு இருந்துச்சு, அதாவது அந்த இடத்துல நீங்க மட்டும் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஸ்டாப் பண்ணிட்டீங்க. வினுஷா இல்ல, வினுஷாவுக்காக இந்த Bigg Boss வீட்டுல யாருமே பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க. இத பேசுறதுக்கு தயாரா இருந்த விசித்ராவையும் நீங்க யாருமே பேச விடல. அதே நேரத்துல பேசுற இடத்துல இருந்த பூர்ணிமா வந்து நிக்சனுக்கு சொம்பு தூக்கிட்டு அந்த பிரச்சனைய அப்படியே இருட்டடிப்பு செஞ்சுட்டீங்க, அதனாலதான் இந்த கேள்வியை உங்ககிட்ட கேக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. மறுபடியும் இந்த பூர்ணிமாவை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல வினுஷா வந்து என்னதான் நீங்க நியாயப்படுத்தினாலும் யாரா இருந்தாலும் எந்த பொண்ணை பத்தியும் இப்படி பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, இது கேவலத்தின் உச்சகட்டம், இதெல்லாம் அநாகரிகம், ரொம்பவே தப்பு, கண்டிக்கப்பட வேண்டிய தப்பு அப்படிங்கறத தெல்ல தெளிவா சொல்றாங்க. அதுக்கப்புறமா வேற வழியே இல்லாம பூர்ணிமாவை பொறுத்தளவுல சரி நான் பண்ணது தப்பு தான், நான் வந்து நிக்சன் மேல இருந்த நம்பிக்கையில அவன் தப்பா சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சு பேசிட்டேன், அவன் பேசுனது தப்பு தான், நான் அந்த இடத்துல பேசாம இருந்தது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்புலாம் கேக்குறா. இருந்தாலும் வினுஷாவை பொறுத்தளவுல கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. பூர்ணிமால என்ன பண்றது, என்ன பேசினாலும் தப்பா போயிரும், சும்மாவே நம்ம அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இப்போ வினுஷா வேற இந்த மேட்டரை தூக்கி நம்மள காலி பண்ணிட்டாலே அப்படிங்கிற மாதிரி இவ புலம்பிக்கிட்டு இருக்கா. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஓடி போன போலி feminist வந்து அதாவது மாயா தாங்க, மாயாவை பொறுத்தளவுல தன்னோட ஃப்ரெண்டை காப்பாத்துறதுக்காக அனன்யாவை அனுப்பிவிடுறா. அனன்யா வந்து கொஞ்சம் கிச்சன் வர வந்துட்டு போறீங்களா, சமையல் எப்படி இருக்கு அப்படிங்கறத டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பூர்ணிமாவை வினுஷா கிட்ட இருந்து காப்பாத்தி கொண்டு போறா. இதெல்லாம் பார்க்கும்போது பரமானந்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. இந்த காஜி பூர்ணிமாவை பொறுத்தளவுல அவ்வளவு கேவலமா ஒருத்தன் வர்ணிக்கும் போது அவனை காப்பாத்துறதே அவதான். அந்த இடத்துல நிக்சன் பொறுக்கிய சேஃப்கார்ட் பண்ணது பூர்ணிமா மாயா இந்த ரெண்டு பேரும் தான். மீதி எல்லாருக்குமே இந்த பொறுக்கி பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறது தெரியும். அவங்க யாரையுமே பேச விடாம இதெல்லாம் ஃபன்னுக்காக பேசினது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருந்தாங்க. இந்த விஷயத்துல வினுஷா வந்து பூர்ணிமாவை கதற விட்டதுனால பிராவோவை பொறுத்தளவுல மாயாவை கதற விட முடிவு பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிராவோ வந்து பெண்களை பாக்குற விதமே சரியில்ல, மேல இருந்து கீழே வர ஸ்கேன் பண்ணி பாக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேவலமா பேசியிருப்பாளுங்க. ஆனா இத பிளாஸ்மா டிவில காட்டும் போது இவளுகளை பொறுத்தளவுல நாங்க ஃபன்னுக்காக பண்ணோம், சும்மா ஜாலிக்கு தான் பேசணும், மத்தபடி பிராவோ எல்லாம் குறை சொல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாளுங்க. ஆனா வெளியே போயிட்டு வந்த பிராவோவை பொறுத்தளவுல இல்ல ப்ரோ, இவளுகளை பொறுத்தளவுல என்ன கேவலமா தான் பேசியிருக்காளுங்க, என்ன அசிங்கமா தான் பேசியிருக்காளுங்க. வினுஷாவை பொறுத்தளவுல இந்த இடத்துல அவங்க கேட்டு புரிய வச்சது ரொம்பவே நல்லதுதான். மூணு கோடி மக்கள் பாக்குற நிகழ்ச்சியில நம்ம மேல ஒருத்தவங்க தப்பான கருத்தை பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா அதே மூணு கோடி மக்கள் முன்னில தான் அதை சரி பண்ணும். அந்த வகையில நானுமே மாயா கிட்டையும் ஐஷு கிட்டையும் இதை பத்தி நான் கேள்வி கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா பிராவோவை பொறுத்தளவுல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஐஷு வர மாட்டாங்களே, ஐஷு வந்தாதான் இதை பத்தி பேச முடியும். ஐஷு வரல, அதனால மாயா தப்பிச்சிருவா. என்னதான் இருந்தாலும் நாளைக்கு காஜி நிக்சன் வினுஷா கால்ல விழுறது உறுதி அப்படின்னே சொல்லலாம். பூர்ணிமாவே இந்த அளவு கதற விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா காஜி நிக்சனை கதற விடுறதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல, வச்சு செய்வாங்க. நமக்கு நல்ல ஒரு ட்ரீட் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பூர்ணிமாவை கதற விட்ட வினுஷாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஃபெமினிஸ்ட்னு பேசிக்கிட்டு இருக்கிற மாயா ஓடி ஒளிஞ்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.